வணக்கம் மக்களே, பிக் பாஸோட ரெண்டாவது ப்ரோமோ. ஸோ இந்த ஒரு ப்ரோமோ அப்படின்றது வந்து உள்ளுக்க இருக்கக்கூடிய கண்ணுக்கு மட்டும் இல்ல, நமக்குமே பயங்கரமான ஷாக்கிங் அப்படின்றதான். ஏன் என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வாரம் அப்படின்றது வந்து செலிப்ரேஷன் வாரமா இருக்கும். வெளியேறினவங்க எல்லாம் bigg boss வீட்டுக்குள்ள வராங்க, அதனால பயங்கர ஃபன் மோட் அப்படின்ற மாதிரி நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணா அங்கதான் வச்சாரு பாருங்க bigg boss ட்விஸ்ட். சடனா ரெண்டு eviction அப்படின்றது. அந்த எவிக்ஷனுமே அவர் எப்படி கிரியேட் பண்ணிருக்காரு அப்படின்னா, வரப்போற எக்ஸ்கல், அதாவது எவிக்ட் ஆகி வெளியே போயிருக்காங்க இல்லையா, அந்த கண்டஸ்டன்ட்லயும் இங்க இருக்கக்கூடிய கண்டஸ்டன்ட்டும் ஹெவியா போட்டி போட்டுக்க போறாங்க. அவங்க ரெண்டு பேரும் போட்டியில ஏதாவது ஒரு ரெண்டு கண்டஸ்டன்ட்டை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி ஃபினாலே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு கண்டஸ்டன்ட் எடுத்துட்டு இப்போ உள்ளுக்கு வர போற கண்டஸ்டன்ட்ஸ் ரெண்டு பேரும் வின் பண்ணி உள்ள இருக்கலாம் அப்படின்றதான் டாஸ்க். சோ இது வந்து ஒரு சில டைம் பாக்குறதுக்கு கொஞ்சம் ஃபேர் அப்படின்ற மாதிரி தெரிஞ்சாலும் இன்னொரு பக்கம் அன்ஃபேர் அப்படின்ற மாதிரி நான் பாக்குறேன். ஏன் அப்படின்னா, கஷ்டப்பட்டு எஃபோர்ட் போட்டு இவ்வளவு தூரம் உள்ளுக்க வந்தாச்சு. இப்போ அது எல்லாமே யாருக்கெல்லாம் பெரிய ஷாக்கா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாருக்குமே, எல்லா கண்டஸ்டன்ட்டுக்குமே. ஏன்னா இப்ப jacqueline சொன்னா, அட பாவீங்களா, திரும்பவும் முதல்ல இருந்தா இவ்வளவு கஷ்டப்பட்டு நாங்க இப்போதானே இங்க உள்ள வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அங்க சௌந்தர்யாவுக்கு பயங்கர ஷாக். ஏன்னா ஆல்ரெடி பிஆர் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டு, ஒருவேளை மணி பாக்ஸ் எடுக்க வைக்கணும் அப்படின்றக்கான ஒரு ட்விஸ்டா அப்படின்றது எனக்கு தெரியல. பட் இந்த ஒரு சிச்சுவேஷன்ஸ் அப்படின்றது வந்து இதுவரைக்கும் bigg boss ஹிஸ்டரியில நடக்காத ஒரு சம்பவம். எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் அப்படின்றது வெளியே போயிருக்க கண்டஸ்டன்ட்ஸ் எல்லாருமே நிறைய விஷயங்கள் பார்த்திருப்பாங்க, நிறைய ஒப்பீனியன்ஸ் கேட்டிருப்பாங்க, மக்கள் அவங்க கிட்ட என்ன எக்ஸ்பெக்ட் பண்றாங்கன்ற விஷயங்கள்லாம் கேட்டிருப்பாங்க. அப்படி இருக்கும்போது அவங்களோட ரீஎன்ட்ரி அப்படின்றது அவங்களுக்கு திரும்பவும் bigg boss வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க போகுது அப்படின்னா அதை அவங்க யாரும் ஈஸியா எடுத்துக்க போற ஆட்கள் கிடையாது. நார்மலாவே bigg boss சீசன்ல, அதாவது இந்த சீசன்ல இருக்கவங்க எல்லாருமே கண்டிப்பா எப்படியும் உள்ளுக்கு இருக்கணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டோட தான் இருக்காங்க. சோ அப்படி இருக்கும்போது வர்றவங்களுக்கு அது பிளஸ்ஸாவும் அமையும், மைனஸாவும் அமையும் அப்படின்ற மாதிரி நான் வந்து பாக்குறேன். தர்ஷிகாக்கு இது ரொம்ப பெரிய ஒரு வாய்ப்பு அப்படின்றதுதான் மெஜாரிட்டி மக்களோட ஒப்பீனியன்ஸா இருக்குது. எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் இப்ப பவிக்கு பதிலாக தர்ஷி இருந்திருந்துக்கலாம் அப்படின்னா தர்ஷி அவங்களோட மிஸ்டேக் என்ன அப்படின்றத பாத்துட்டாங்க. மேபி அந்த மிஸ்டேக்கை ஒருவேளை இந்த ரீஎன்ட்ரியில சேஞ்ச் பண்ணாங்கன்னா அல்டிமேட் ஆப்ஷனா இருக்கும் அப்படின்ற மாதிரி நான் ஃபீல் பண்றேன் அப்படின்றதான். சோ யாரோ ஒருத்தர் உள்ள வர போறாங்க, யாரோ ரெண்டு பேர் வெளியேற போறாங்க. மேபி உங்களோட ஆப்ஷன்ல யார் ரெண்டு பேர் வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆக போறாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷன்ல கொடுங்க. சோ இந்த வீக் அப்படின்றது செலிப்ரேஷன் அப்படின்றத தாண்டி பயங்கரம் அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் இருக்க போகுதுன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஃபினாலேல இருக்கக்கூடிய மெயினான கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்றவங்க, எவிக்டான கண்டஸ்டன்ட்ஸ் அப்படின்றவங்களுக்கு மோதல்கள் இருக்கும். ஏன்னா நார்மலா ஒரு டாஸ்க்னா அங்க இறங்கி ஆடுவாங்க அப்படின்னு பார்க்க முடியுது. இது அவங்களுக்கு ரீஎன்ட்ரி அப்படிங்கும் போது வந்து இன்னும் பயங்கரமா அதை எடுப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் நம்மளால யோசிக்க முடியுது. சோ அதனால கேம் டஃபா இருக்கும், ஒரு வாரம் பயங்கரமான ஒரு சுவாரஸ்யங்கள் இருக்கும் அப்படின்றத நம்மளால பார்க்க முடியுது அப்படின்றதுதான். இதை பத்தின உங்களோட ஒப்பீனியன்ஸ் என்ன? யாரு உள்ளுக்கு வந்து எக்ஸ்சேஞ்ச் ஆகுனா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களோ அவங்களோட நேம மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கொடுத்துருங்க.